பாட்டாளி மக்கள் கட்சியின் முன்னாள் பொருளாளர் அக்பர் அலி சயீத் உடல்நலக் குறைவால் காலமானார் என்ற செய்தி அறிந்து பெரும் அதிர்ச்சியும் வேதனையும் அடைந்ததாக அக்கட்சியின் நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். பாமகவில் இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டில் இணைந்த அக்பர் அலி சயீத் கட்சியின் அனைத்து நிலை நிர்வாகிகளுடன் ஒருங்கிணைந்து பணியாற்றி அன்பை பெற்றவர் என மருத்துவர் ராமதாஸ் புகழாரம் சூட்டியுள்ளார். அக்பர் அலி சயீத்தை இழந்து வாடும் நண்பர்கள், உறவினர்கள், பாமக நிர்வாகிகள் உள்ளிட்ட அனைவருக்கும் ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்வதாக அவர் கூறியுள்ளார். கும்பகோணம் நகரப்பகுதியில் இரண்டு இளைஞர்கள் இருசக்கர ஊர்தியில் சாகச பயணம் செய்த காட்சி சமூக வலைத்தளங்களில் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இரு இளைஞர்கள் மீதும் காவல்துறையினர் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர். தேனி மாவட்டம் கம்பம் அருகே சேகரிக்கப்படும் குப்பை கழிவுகள் காமைய கவுண்டன்பட்டி ஏரியில் கொட்டப்படுவதால் விளைநிலங்கள் பாதிக்கப்படுகின்றன. தொற்றுநோய் பரவும் ஆபத்து உள்ளதால் குப்பை கொட்டும் இடத்தை பேரூராட்சி நிர்வாகம் உடனடியாக மாற்ற வேண்டும் என கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ராமநாதபுரம் திருவாடானை அருகே உள்ள கோனேரி ஏந்தல் கிராமத்தில் ஆகாச ஐயனார் கோவில் திருவிழாவையொட்டி மஞ்சுவிரட்டு போட்டி நடைபெற்றது. அவிழ்த்து விடப்பட்ட காளைகள் சீறி பாய்ந்து சென்றதை சுற்று வட்டாரப் பகுதி மக்கள் ஆரவாரத்துடன் கண்டுகளித்தனர். பண்ருட்டி அருகே வாணியம்பாளையத்தில் தெரு விளக்குகள் நீண்ட நாட்களாக எரியாததை கண்டித்து அப்பகுதி மக்கள் மின் கம்பங்களில் தீப்பந்தம் ஏற்றி எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை மற்றும் திருபுவனம் சுற்றுவட்டார பகுதிகளில் தென்னை மரங்களில் வெள்ளை ஈ தாக்குதல் அதிக அளவில் காணப்படுகிறது. ஐம்பது விழுக்காடு மரங்கள் நோய் தாக்குதல் பாதிக்கப்பட்டுள்ளதால் உரிய இழப்பீடு வழங்க தமிழக அரசு முன்வர வேண்டும் என விவசாயிகள் கேட்டுக் கொண்டுள்ளனர்.